இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் கனகாமர பூ எத்தனை இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சி, அறுபத்தாறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தொம்போது, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சி, எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தொம்போது, எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூத்தொம்போது, நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூற்றி ஒம்பது, நூற்றி பத்து, நூற்றி பதினொன்று, நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதிமூணு, நூற்றி பதினாலு, நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினாறு, நூற்றி பதினேழு, நூற்றி பதினெட்டு, நூற்றி பத்தொம்போது, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தொன்று, நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி இருபத்தாறு, நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தொம்போது, நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தொன்று, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தேழு, நூற்றி முப்பத்தி எட்டு, நூற்றி முப்பத்தொம்போது, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தொன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தாறு, நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி நாற்பத்தொம்போது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தொன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி அறுபது.
நூற்றி அறுபத்தொன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி மூணு, நூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி அறுபத்தாறு, நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தொன்று, நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி மூணு, நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி எழுபத்தாறு, நூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி எழுபத்தெட்டு, நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தொன்று, நூற்றி எண்பத்தி ரெண்டு, நூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி எண்பத்தாறு, நூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி எண்பத்தெட்டு, நூற்றி எண்பத்தொம்போது, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூத்தொன்று, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, நூற்றி தொண்ணூற்றி நாலு பூவுங்க நம்ம வீட்டில் கனகாமர பூ.